ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம உருட்டு உருட்டுன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பாஸ்கர் சதாசிவம் எழுதி இயக்கியிருக்காரு. இவர் இந்த படம் மூலமாக டைரக்டராக அறிமுகமாகிறாரு. இந்த படத்தில் கஜேஷ் நாகேஷ், ரித்விகா, மொட்டை ராஜேந்திரன், ப்ரொடியூசர் ஜெய்சங்கர், அஷ்மிதா, ஹேமா, சின்னாலப்பட்டி சுகி, பாவலக்ஷ்மணன், சேரன் ராஜா, மிப்புன்னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்க ஹீரோ கஜேஷ் நாகேஷ் மறைந்த நடிகர் நாகேஷோட பேரனும் கூட. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். அர்ஜுனா நடிச்சிருக்காரு கஜேஷ். இவர் ரொம்ப சாஃப்டான கேரக்டராக இருக்காரு. அப்பதான் பிரியாவா நடிச்சிருக்க ரித்விகாவை சந்திக்கிறாரு. இந்த பொண்ணு ஒரு ஜாலியான கேரக்டர். அதோட இவர் மொட்டை ராஜேந்திரனையும் பார்க்குறாரு. இதுல இருந்து அர்ஜுனோட லைஃபே மாறுது. ஒரு கட்டத்துக்கு மேல அர்ஜுன் பிரியாவை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கடைசியில இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி சீன்ஸை கொட்டி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதோட ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் எப்படி லவ் வருதுன்ற பார்ட்டை ரொம்பவே அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப்லையும் காமெடிக்கு பஞ்சமே கிடையாது. அதோட கிளைமேக்ஸில் ஒரு நல்ல விஷயத்த ஆடியன்ஸ்க்கு கன்வே பண்ணி இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் ரொம்பவே சூப்பர்பாக இருந்தது. படத்தில் நடித்த ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த படத்தில் மொட்டை ராஜேந்திரனோட காமெடி சீன்ஸ் எல்லாமே செம்மையாக ஒர்க் அவுட் ஆகியிருந்ததுன்னே சொல்லலாம். முக்கியமாக இவரோட கேரக்டருக்கு 3 வைஃப்ஸ் இருப்பாங்க. அதனால இவர் லூட்டி அடிக்கிறது எல்லாமே காமெடியாக இருந்தது. கஜேஷ்க்கு இது முதல் படமாக இருந்தாலும் தன்னோட பெஸ்டான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காரு. ரித்விகாவோட நடிப்பும் ரொம்பவே நேச்சுரலாக இருந்ததுன்னே சொல்லலாம். இப்போ இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை பார்த்தோம்னா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது கார்த்திக் கிருஷ்ணன். இவரோட மியூசிக் அண்ட் பிஜிஎம் எல்லாமே இந்த கதைக்கு அழகாவே பொருந்தி இருந்தது. இந்த கதை ஒரு சின்ன கிராமத்துல தான் நடக்குது. இடங்கள் ரொம்ப கம்மி தான் இருந்தாலுமே சினிமாட்டோகிராஃபி இந்த இடங்களை ரொம்பவே அழகாக கேமரால கேப்சர் பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்தோட எடிட்டிங்கும் ரொம்ப ஷார்ப் அண்ட் கிறிஸ்பாக இருந்தது. காமெடி, ரொமான்ஸ்னு ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணியிருக்க அழகான திரைக்கதை தான் இந்த படம். ஸோ மறக்காம இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.